வணக்கம் நண்பர்களே, குருவாழ்க குருவே துணை. ராஜநிலை அதிர்ஷ்ட அளவுக்கலை ஜோதிடம் இது எப்படி எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்கள் ஒரு நபர் அவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இந்த எண்கள் மூலமாகவே பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறது. சரிங்களா? எப்படிங்க சார் அப்படின்னு கேட்பீங்க. அதாவது அவர் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் ஒரு ஃபோன் நம்பராக இருக்கட்டும், ஒரு வண்டி எண்ணாக இருக்கட்டும், அவர் பயன்படுத்தக்கூடிய பாஸ்வேர்டு எண்களாக இருக்கட்டும், இப்படி அவர் ஒரு ஜாதகர் அவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் இன்னைக்கு எண்கள் மூலமாகத்தான் எல்லாத்துக்குமே வெளியே போறது வர்றது எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. அப்ப அந்த செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்பதை நம்ம வந்து முதல்ல பார்க்கணும். அப்ப இந்த ராஜ நிலை அதிர்ஷ்ட அளவுக்கலை ஜோதிடம் என்பது அந்த எண்கள் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய எண்கள் மூலமாகவே அங்க வந்து தீர்மானிக்கப்படுகிறது. அவர்களுடைய அந்த நடக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் அந்த எண்கள் மூலமாகவே பிரதி பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறது. அப்ப அந்த எண்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஃபோன் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் அந்த ஃபோன் நம்பர்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஐந்து விஷயங்களாக நம்ம வந்து எடுத்து பலன் சொல்லி கொண்டிருக்கிறோம். அதாவது தொழில், சொத்து, குழந்தைகள், குடும்பம், ஜாதகர் இப்படின்னு ஐந்து விஷயமாக நம்ம வந்து எடுத்து சொல்றோம். இப்போ அந்த ஐந்து விஷயங்களும் அந்த எண்கள் அங்க வந்து வேலை செய்யும். அப்ப நம்ம வைத்திருக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த நம்பருக்கு எந்த மாதிரி பலன்கள் இருக்கிறது என்பதை முதல்ல நீங்க வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப நம்ம வச்சிருக்க நம்பர்ல நம்மளுக்கு என்ன பலன் அதுல இருக்குது, நல்ல விஷயங்கள் இருக்குதா இல்ல சரியில்லாத விஷயங்கள் நம்ம வந்து வச்சிருக்கிறோமா அப்படின்றத முதல் நீங்க வந்து ஆய்வு செய்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு நம்ம வந்து மாத்தி செயல்படுத்தலாமா இல்லை இதையே நம்ம வந்து கன்டினியூ பண்ணலாமா அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க வந்து பக்கத்துல ஏதாவது ராஜநிலை ஜோதிடர்கள் யாராவது இருந்தால் அவங்கள கேட்டு அவங்கள்ட்ட தெரிஞ்சு அதுக்கப்புறம் நீங்க வந்து பயன்படுத்தலாமா வேண்டாமான்றத நீங்க முடிவு பண்ணிக்கலாம். அடுத்ததாக வண்டி நம்பர். இப்போ ஒரு வண்டியை நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னாக்கும் அந்த வண்டியை எடுத்துக்கிட்டு நம்ம ஒரு இடத்துக்கு போறோம் வரோம். அப்ப அந்த முழு செயல்பாடுகளும் அந்த வண்டி அந்த வண்டியில தான் இருக்கும். அதாவது நம்மளுடைய ஒரு விஷயத்திற்கு நம்ம ஒரு இடத்துக்கு போயிட்டு வர்றோம் அப்படின்னாக்கும் அந்த வண்டியில போகும்போது அந்த வண்டிக்கு உண்டான விஷயங்கள் நமக்கு வேலை செய்யும். அப்ப அந்த வண்டியில இருக்கக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்க்கும்போது முதல் ஓனராக இருந்தால், அதாவது அப்பா பேர்ல வண்டியை எடுத்து பையன் ஓட்டுனா, அதாவது மகன் ஓட்டுனா இரண்டாவது ஓனராகத்தான் நாங்கள் வந்து வேலை செய்யணும். இல்லை சார் எங்கள் குடும்பத்தில் தான் சார் எடுத்திருக்கிறோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. உங்கள் குடும்பத்திலேயே இருந்தாலும் அப்பா பேரில் எடுத்து பையன் ஓட்டுனா அது இரண்டாவது ஓனராக வேலை செய்யும். பையன் பேரில் எடுத்து அப்பா ஓட்டுனாலும் அங்கே இரண்டாவது ஓனராகத்தான் வேலை செய்யும். சார் ரெண்டு ஓனர் ஆயிடுச்சுங்க சார், ரெண்டு ஓனர் அங்கே வந்து புக்கில் ஏறிடுச்சுங்க சார், நாங்கள் எடுத்து நம் பதிவு அதாவது பேர் மாற்றம் செய்யவே இல்லை, ஆனால் நாங்கள் ஓட்டிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது மூணாவது ஓனராகத்தான் நாங்கள் வந்து வேலை செய்யும். அப்போ யார் பேரில் இருக்கிறதோ முதல் ஓனர் அவர் ஓட்டுனா மட்டும்தான் அது ஃபர்ஸ்ட் ஓனர். இரண்டாவதாக யார் ஓட்டினாலும் அது இரண்டாவது ஓனராகத்தான் அங்கே வந்து வேலை செய்யும். இப்போ ஒரு பழைய வண்டி இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு நா ரெண்டு ஓனர் மூணு ஓனர் நாலு ஓனர் கைக்கு மாறிடுச்சு. ஆனால் இன்னமும் அவர்கள் வந்து பேர் மாற்றம் செய்யலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் ஓனர் மட்டும்தான் அங்கே வந்து இருக்குது அப்படின்னாக்கும் இரண்டாவது ஓனராகத்தான் அங்கே வந்து வேலை செய்யும். அது எத்தனை ஓனர் கை மாறினாலும் அந்த ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாவது ஓனராகத்தான் நாங்கள் வேலை செய்யும். அப்போ அந்த வண்டிக்கு உண்டான விஷயங்கள், அந்த வண்டியில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களா தீமையான விஷயங்களா அந்த வண்டி எண்களை தீர்மானிக்கப்படுகிறது. அப்ப அந்த நம்பர் வந்த பிறகு நம்மளுடைய வாழ்க்கை திறன் எப்படி இருக்குது என்பதை நம்ம வந்து ஆய்வு செய்யணும். இப்படி ஒவ்வொரு விஷயங்களிலுமே வந்து நம்பர்களை நம்ம வந்து தேர்வு செய்து அதன் பிறகுதான் நம்ம வந்து அந்த நம்பர்களை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். எல்லோருமே வாழ்க்கையில ஜெயிக்கணுன்ற வேகம் வெறி எல்லாமே இருந்து கொண்டுதான் இருக்குது. எங்க போனாலுமே முட்டின மாதிரியே இருக்கும், மோதின மாதிரியே இருக்கும். என்ன சார் எதுவுமே வந்து எனக்கு நடக்கவே மாட்டேங்குது அப்படின்லாம் ரொம்ப பேர் இருக்கிறாங்க. அப்ப அவர்களுக்கெல்லாம் தசாபுத்திகள் முதல்ல எப்படி இருக்குது என்பதை நம்ம வந்து பார்க்கணும். தசாபுத்திகள் நல்லாவே இருந்தாலும் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பர்கள் அங்க தடைகளை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அப்ப ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம ஆய்வு செய்து உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளையும் நம்ம வந்து ஆய்வு செய்யணும். இப்படி ஒவ்வொரு விஷயத்துல ஆய்வு செஞ்சு அதன் பிறகுதான் உங்களுக்கு நம்பர்களாக கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு நம்பர்களாக எடுத்து தந்து அந்த நம்பர்களை நீங்களும் சரியாக பயன்படுத்த வேண்டும். இப்போ ஒரு நம்பரை நம்ம எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னாக்கும் அந்த நம்பரை எடுத்த பிறகு அதை சரிவர நீங்க வந்து பயன்படுத்த வேண்டும்.
இப்போ எல்லாருக்குமே நம்பர் நாங்கள் எடுத்து கொடுக்குற வரைக்கும் எல்லாருமே சரி சரின்னு சொல்கிறாங்க. ஆனால் எடுத்து முடிச்சு கொடுத்த பிறகு ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்கன்னாக்கும் பழைய நம்பர்லேயே தான் அவங்க வந்து யூஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. நாங்களும் முடிந்தவரை பழைய நம்பரை டம்மி ஆக்கிட்டு புது நம்பரை அதிகமாக பயன்படுத்துங்க சார், அப்போதான் உங்களுக்கு வேலை செய்யும் அப்படின்ற விஷயத்தையும் நாங்கள் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனாலும் அதை வந்து கொஞ்சம் கூட கேட்கறதும் இல்லை. உங்களுடைய ந நல்லதுக்காகத்தான் நம்ம வந்து ஒவ்வொரு விஷயங்களும் சொல்கிறோம். அதை வந்து நீங்கள் கொஞ்சம் கேர் எடுத்து உங்களுடைய வாழ்க்கையை மாற்றணும் அப்படின்ற விஷயம் இருந்தால் அதை நீங்கள் மாற்றி பயன்படுத்தினா தான் அந்த மாற்றங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கும். ஒரு ஃபோன் நம்பரை நம்ம வந்து மாற்ற முடியலை அப்படின்னாக்கும் நம்மளுடைய வாழ்க்கை தரம் எப்படி மாறும், சரிங்களா? அப்போ நம்ம கொஞ்சம் மாற்றத்தை நம்ம ஏற்படுத்தினா தான் நமக்கு உள்ள இருக்கக்கூடிய மாற்றங்கள் நல்ல மாற்றமாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் இந்த எண்கள் மூலமாகத்தான் இந்த ராஜநிலையில நம்ம வந்து தீர்வுகள் சொல்லிட்டு இருக்கோம். இது மட்டும்தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மட்டும் அல்ல, ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய நிலை அளவுகளையும் நம்ம வந்து சரியாக இருக்கிறதா என்பதை நம்ம கவனிக்க வேண்டும். அப்ப நிலை அளவுகள் ஒரு வீட்டுக்கு முக்கியம் தலை வாசல். அந்த தலை வாசல் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு ஈசானியத்திலிருந்து வரக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நற் விஷயங்களாக, நல்ல பலன்களை தரக்கூடிய விஷயங்களாகவே இருக்கும். அதனாலதான் நம்ம வந்து கிழக்க வாசல் வச்சாலும் வடக்க வாசல் வச்சாலும் ஈசானியத்துல நம்ம வந்து வாசற்படி வைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அப்ப ஈசானியத்திலிருந்து வரக்கூடிய நற்பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அது பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய காற்றின் மூலமாக வர வர்றதுதான் நம்மளுக்கு. அப்ப அந்த காற்று அப்படின்னு பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய அந்த நிலை அளவுகள் சரிவர இருக்க வேண்டும். அப்ப அந்த நிலை அளவுகள் எப்படி இருக்கிறது என்பதை நம்ம வந்து ஆய்வு செய்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன என்பதை நம்ம வந்து தெளிவாக நம்ம வந்து சொல்லலாம். அந்த அளவுகள் சரியாக நம்ம வந்து அமைச்சிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வீட்டுக்குள்ள போனாலும் ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் அப்படின்னு பார்க்கும்போது பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும். அந்த வீட்டில் இருந்தாலும் ஒரு நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். இன்னைக்கு எல்லாருமே வந்து வாஸ்து பார்த்து தான் எல்லாருமே வீடு கட்டுறாங்க. ஆனால் வீடு கட்டின வீட்லையும் அங்கே வந்து உள்ள போன பிறகு அந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குறது இல்லை. ஒன்று கடன் பிரச்சனை வந்துடுது, அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய தலை தலைவருக்கு அல்லது பெண்களுக்கு அங்கே வந்து பிரச்சனையை கொடுத்து அந்த வீட்டுக்குள்ள போனாலே ஏன்டா இந்த வீட்டுக்கு வர்றோம் அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையும் அங்கே வந்து கொடுத்துருது. இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம வந்து வாஸ்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் வாஸ்து மட்டும் பார்த்து கட்டுவதையும் சேர்த்து நம்ம ராஜநிலை அளவுகளில் நம்ம வந்து நிலை வாசல்களையும் அமைக்க வேண்டும். இதில் முக்கியமாக பெட்ரூம் அப்படின்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கட்டை அப்படின்றது கீழே வைக்கிறது இல்லை. கேட்டால் இன்னைக்கு ஃபேஷன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் கீழே கட்டை வைத்து அங்கே வந்து நம்ம வந்து செய்யலாம். கட்டை வைக்கலை அப்படின்னாக்கும் எந்த மாதிரி விஷயங்கள் அங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் பெட்ரூம் ரகசியங்கள் அனைத்தும் வெளியே வெளிச்சத்துக்கு வந்துடும். இன்னைக்கு எல்லோர் வீட்லேயும் அப்படித்தான் போயிட்டு இருக்குது. பெட்ரூம் ரகசியங்கள் எல்லாமே வெளிப்படையாக தான் எல்லாமே இருக்குது. அப்போ ஒரு வீ ஒரு வீட்டில் வந்து ஒரு கணவன் மனைவி அங்கே அந்யோன்யமாக இருக்காங்களா இல்லையான்றத நார்மலாக எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ அந்த கட்டை அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம வச்சு அதன் பிறகு நம்ம வந்து பயன்படுத்தும் போது பெட்ரூம் ரகசியங்கள் வெளியே வராது. தலை வாசல்லையும் மேக்சிமம் வந்து ஒவ்வொரு வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கும் இந்த தலை வாசல்லையே வந்து கீழே கட்ட வைக்கிறதே இல்லை. கேட்டால் ஃபேஷன் சார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. தவறு, அதெல்லாம் மிகப்பெரிய தவறு. தலை வாசல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அங்கே தலை வாசல்ல கீழே அங்கே வந்து கட்டை இல்லை அப்படின்னாக்கும் அங்கே தலைவருக்கு அங்கே வந்து மதிப்பு இல்லை அப்படின்றத நம்ம எடுத்துடலாம். அங்கே ஆண்களுக்கு சிறப்பில்லை அப்படின்றத நம்ம தெளிவாக நம்ம சொல்லிடலாம். அப்போ ஒரு வீட்டுக்கு நம்ம உள்ளே போகும்போதே அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தலை வாசலை வைத்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தலைவருக்கு எந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது இல்லை அப்படின்றது தெளிவாக நம்ம எடுத்துடலாம். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம வந்து நம்பர்களையும் அளவுகளையும் நம்ம வந்து சரியாக பயன்படுத்தி நம்ம வந்து சொல்யூஷன் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுவும் இல்லாமல் வீட்டில் நம்ம வர்ண, அதாவது கலர் பெயிண்ட் எல்லாம் அடிப்பாங்க. இந்த பெயிண்ட்டுகள்லையும் நம்ம வந்து இந்த பெயிண்ட் அடித்தா இந்த மாதிரி பலன்கள் இருக்கும் என்பதை நம்ம வந்து தெளிவாக நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ ஒரு வீட்டில் நம்ம வந்து அடிக்கிற பெயிண்டில் கூட நம்ம வந்து வேலை செய்யும். இது எல்லாமே வந்து கிரகங்களாகவே நம்மளுக்கு வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறது. நம்ம ஒரு வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னாக்கும் வாடகை வீடு சொந்த வீடு என்பது எதையுமே நீங்கள் வந்து நினைக்கக்கூடாது. நம்ம இருக்கிறோம் அப்படின்னாக்கும் அது உங்க வீடு உங்களுக்கு வேலை செய்யும். முதல்ல கிரகங்களாகவே அங்கே வேலை செய்யும். அப்போ ஒரு வீட்டில் பச்சை கலர் அங்கே வந்து உள்ள வீட்டுக்குள்ள அடிச்சிருக்காங்க அப்படின்னாக்கும் மன எண்ண ஓட்டங்கள் ஒரு சீராக இருக்காது. இரண்டு விதமாகவே அங்கே வந்து நடந்து கொண்டிருக்கும். இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இதை செய்யலாமா அப்படின்ற எண்ணங்கள் தான் அதிகமாகவே போயிட்டு இருக்கும். இப்படி ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் அங்கே வந்து ஒளிந்திருக்கிறது. இப்போ அந்த விஷயத்தெல்லாம் நம்ம எடுத்து ஒரு ஜாதகருக்கு இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு நான் கலர்கள் அடித்தால் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் நடக்கும், நிம்மதியாக அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும் என்பதை நம்ம தெளிவாக எல்லாத்துக்குமே சொல்லிட்டு தான் இருக்கிறோம். இந்த ராஜநிலை என்பது எண்களை வைத்தும் மற்றும் அளவுகளை வைத்தும் நம்ம வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
அதனால இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.